வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்குறது என்ன அப்படின்னா வந்து பட்ட மரம் அப்படிங்கிற ஒரு கவிதையை வந்து பார்க்குறோம். இந்த கவிதை என்ன அப்படின்னா வந்து புதுக்கவிதை வரிசையில் இது ஒரு புதுக்கவிதையினுடைய தந்தை என அழைக்கப்படுவது யார் அப்படின்னா நா. பிச்சமூர்த்தி. அவங்களுக்கு அப்புறம் தான் வந்து புதுக்கவிதைகளில் நிறைய அந்த மாற்றங்கள் ஏற்பட்டுச்சு. அப்படி ஒரு கவிதை தான் வந்து நம்ம புதுக்கவிதை லிஸ்ட்டில் பட்ட மரம் அப்படிங்கிற தலைப்பில் பார்க்குறோம். இது என்ன பட்ட மரம் அப்படின்னு சொன்னோம் அப்படின்னா வந்து பெரும்பாலும் அந்த காலத்து மக்கள் பார்த்திங்கன்னா வந்து இயற்கையோட இயற்கையாக தான் வந்து ஒன்றிணைஞ்சிருந்துருக்காங்க. மரங்களை தான் நிறைய இடங்களில் பார்த்திங்கன்னா தெய்வமாக வணங்கியிருக்கிறாங்க. வேப்பமரம் பார்த்தா ஒவ்வொரு வீடுகள்லையும் தைப்பொங்கல் அன்றைக்கி வேப்ப மரத்துடைய அந்த கிளைகளை வைக்கிறோம். அதே மாதிரி அரச மரத்தை வந்து நம்ம வணங்குகிறோம். ஸோ மரங்களை எல்லாமே வந்து அரச மரம் அப்படிங்கிறது மரங்களின் அரசன் அரச மரம், அதிக அளவு ஆக்சிஜனை வெளியிடக்கூடியது. அதனால தான் அதில் வந்து நம்ம என்ன சொல்கிறோம், பிள்ளையார் அங்கே வச்சு நம்ம வந்து அங்கே சாமி கும்பிட்றோம். ஸோ மரங்களை எல்லாமே வந்து தெய்வமாக என்ன செய்கிறாங்க, அந்த காலத்துலேருந்து இயற்கையோட இயற்கையாக வழிபட்டுருக்குறாங்க. அந்த மரம் இல்லை அப்படின்னா நம்ம வாழ முடியாது. மரங்கள் இருந்தால் தான் வந்து மழை பெய்யும். ஸோ ஒரு பட்ட மரத்துடைய நிலை நிலைமையை பார்த்து தமிங்க கவிஞர் தமிழ் ஒளி வந்து ஒரு பாட்டாக பாடியிருக்காரு, ஒரு கவிதையாக எழுதியிருக்கிறாரு. அதுக்கு முன்னாடி இந்த கவிஞர் தமிழ் ஒளி அப்படின்னா யார் அப்படின்னா அவர் வந்து புதுச்சேரியில் பாண்டிச்சேரியில் பிறந்தவர். பாரதிதாசனுடைய ஸ்டூடெண்ட், மாணவர். பாரதிதாசனுக்கு அப்புறம் பாரதியாருக்கு அப்புறம் பாரதிதாசன், பாரதிதாசனுக்கு அப்புறம் என்ன அப்படின்னா அவருடைய ஸ்டூடெண்ட் எல்லாமே வந்து நாங்கள் பாரதிதாசன் பரம்பரை அப்படின்னு ஒன்று கிரியேட் பண்ணாங்க. அந்த ப பாரதிதாசனுடைய த பரம்பரையில் வந்தவர் தான் இந்த கவிஞர் தமிழ் ஒளி. இவருடைய இயற்பெயர்னு பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா வந்து விஜயரங்கன். கொஞ்சம் வயசில் கொஞ்சம் வயசுதான் கொஞ்சம் வருஷம்தான் வாழ்ந்திருக்கிறார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு வரைக்கும் தான் அவர் வந்து வாழ்ந்திருக்கிறாரு. இவர் வந்து குழந்தை பாடல்கள்லாம் பாடியிருக்கிறார். பாடுவாப்பா அப்படிங்கிற குழந்தையிலேருந்து ரொம்ப ஃபேமஸான ஆள். இவரும் பார்த்திங்கன்னா நிறைய நூல்கள் எழுதியிருக்கிறார். என்ன நூல்கள் அப்படின்னா நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, தமிழர் சமுதாயம், திருக்குறளும் கடவுளும், சிலப்பதிகாரம் காவியமா நாடகமா, வி விதியோ வினையோ, கோசலை குமாரி, இந்த மாதிரி நூல்கள்லாம் எழுதியிருக்கிறாரு. அது போக இவர் குழந்தைகள் மேலே நிறைய பாடல்கள்லாம் பாடியிருக்கிறாரு. கண்ணப்பன் கிளிகள், குருவிப்பட்டி அப்படிங்கிறதும் இவருடைய நூல்கள் தான்.
இவர் வந்து ஒரு பட்ட மரத்தை பற்றி எழுதியிருக்கிறாரு. என்ன எழுதியிருக்கிறாரு அப்படிங்கிறத இதான் அவருடைய ஆசிரியர் குறிப்பு. சரிங்களா? அவர் வந்து யார்? பாண்டிச்சேரியில் பிறந்தவர். இவர் இயற்பெயர் வந்து என்னது? விஜயரங்கன். இவர் வாழ்ந்த காலம் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு. என்னென்ன நூல்கள் எழுதியிருக்காரு? நிலை பெற்ற சிலை, வீராயி, கவிஞனின் காதல், மேதினமே வருக, வீதியோ வினையோ, கோசலை குமாரி, கண்ணப்பன் கிளிகள், திருக்குறளும் கடவுளும், சிலப்பதிகாரம் காவியமா நாடகமா, குருவிப்பட்டி, அதே மாதிரி தமிழர் சமுதாயம் அப்படியெல்லாம் எழுதியிருக்கிறார். சரி, இந்த பாட்டு என்ன சொல்லுது அப்படிங்கிறத பார்ப்போம். மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரும் மூச்சு விடும் மரமே, வெட்டப்படும் ஒரு நாள் வருமென்று விசனம் அடைந்தனையோ, குந்தல் நிழல் தர கந்த ம மலர் தர கூரை விரித்த இலை, வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குலைந்தனையோ குமைந்தனையோ, கட்டை என்னும் பெயர் உற்று கொடுந்துயர் பற்று கருகினையே, பட்டை என்னும் உடை இற்று கிழிந்தலில் தெளில் முற்றும் இழந்தனையே, காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலம் இடக் கரம் நீட்டியது போல் இடர் எய்தி உழன்றனையே, பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும், மூடு பனித்திரையோடு புவிக்கொரு மேகம் கொடுத்ததுவும், ஆடுங்கிளை மிசை ஏறிச் சிறுவர் குதிரை விடுத்ததுவும், ஏடு தருங்கதையாக முடிந்ததென வெறும் கனவே அப்படின்னு சொல்லி இந்த பாடலில் இருக்கிறார். அது என்ன சொல்றாரு அப்படின்னா, மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரும் மூச்சு விடும் மரமே. எப்படி இருக்குதாமா? ஒரு காலத்தில் அது வந்து பச்சை பச்சைன்னு இருந்தது. இப்போ வந்து எப்படி இருக்குது? மொட்டை எந்த க கிளையும் பூ இலைகள் எதுவுமே இல்லாமல் மொட்டை மரமாக இருக்குது, பட்டு போய் அப்படியே நிற்கிது. ஏன்னா ஆக்சிஜன் வந்து இலைகள் எல்லாம் பசு பசுமையாக இருந்தால் மட்டும்தான் ஆக்சிஜன் வந்து நமக்கு என்ன செய்யும், ஒழுங்காக கிடைக்கும். அந்த ஆக்சிஜனே இல்லாமல் மொட்டை கிளையோட அப்படி மூச்சு விடுறதுக்கே திணறி கொண்டிருக்கக்கூடிய மரமே. வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ. என்னைக்காவது நம்மளை காஞ்சி போயிட்டோம், மொட்டை மரமாக இருக்கும், என்றைக்கு தான் நம்மளை வெட்டிடுவாங்க அப்படின்னு சொல்லி விசனம்னா என்னது, கவலை அடைஞ்சிக்கிட்டு இருக்கு, என்னைக்கு நம்மளை வெட்ட போகிறாங்களோ அப்படின்னு. குந்தல் நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை. ஒரு காலத்தில் எப்படி இருந்துச்சா, குந்தா குத்த வைக்கிறதுக்கு எங்கே வேணால் அப்படி நடந்து போய்கிட்டு இருக்கும்போது என்னடா நிழல் இல்லையோ, சரி ரைட்டு, எல்லா மக்களுக்கும் நிழல் ஆற்றக்கூடிய மரமாக இருந்துச்சு. குந்தன்னா உட்காரு, நிழல் தரக்கூடிய மரமாக இருந்துச்சு. கந்த மலர் அப்படியே அந்த மரத்தில் இருக்கக்கூடிய பூக்கள் எல்லாம் அப்படியே ஒரு வாசனை நிறைந்த கூரை விரித்த இலையாக இருந்துச்சு. கூரைனா எப்படி, அப்படி ஒரு படர்ந்து கீழே அப்படியே உட்கார்ந்து அப்படியே ம மலர் வீசக்கூடிய ஒரு வீடு மாதிரி அப்படி இருந்த இலை, விரித்த இலையாக இருந்தது. இப்போ எப்படி இருக்குது? வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமைந்தனையோ அப்படின்னு சொல்கிறது. எப்படி இருக்குது? க சூட்டில் சூரியன் வெப்பத்தில் கருகி அந்த நிறம் பூரா மாறி இந்த நிறத்துக்கு வந்துட்டியே, வெம்பி வந்துட்டியே அப்படின்னு சொல்லுது. கட்டை என்னும் பெயர் உற்று கொடுத்துயர் பற்று கரியினையே. எல்லாம் கருகி பருகி இப்போ என்னவா மாறிட்ட, ஒரு கட்டை அப்படின்னு பெயர் வர்ற அளவுக்கு என்ன இருக்குது, பட்டு போய் கருகி இருக்கிற. பட்டை என்னும் உடை இற்று கிழிந்தழில் முற்றும் இழந்தனையே. பட்டை என்னும் ஒரு மனுஷனுக்கு வந்து ஆடை வந்து எப்படி இருக்குது, ரொம்ப முதன்மையானது. அந்த ஆடை கிழிஞ்சு போகிற மாதிரி உன்னுடைய மரம் எப்படி இருக்கு, எல்லாம் பட்டு போய் அதனுடைய ஒட்டிக்கிட்டு இருக்க அந்த பட்டை முதற்கொண்டு எப்படி இருக்கா, கிழிஞ்சு அப்படியே தொங்குற மாதிரி இருக்குது. காலம் என்னும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன். எந்த எவ்வளோ பெரிய மனிதனாக இருந்தாலும் காலம் வந்து எப்படி தான் இருக்கும், ஒரு மனுஷனை கலங்கடிக்கலையா, உதவிக்கிற நீட்டை யாரும் வர வராத அளவுக்கு அவங்க தவிக்கிற மாதிரி நீ என்ன பண்ணுற, ஓலம் விடும் கரம் நீட்டியது போல் இடர் எய்தி உழன்றனையே. நீயும் என்ன செஞ்சுட்டு இருக்க, யாருக்காவது மனிதன் எப்படி கலங்கி நிற்கான, காலம் வந்து எல்லாத்துக்குமே வந்து இன்னொருத்தனை ச உதவி கேட்குற மாதிரி தான் இருக்கா. காலம் வந்து மாறிக்கிட்டே இருக்கு இல்லையா? ஒரு மனிதனுக்கே உதவி உதவி கேட்கும்போது யாரும் வராத மாதிரி உனக்கும் என்ன இருக்குது, நீ உதவி கேட்டு எய்தி நிற்கிற, ஆனால் யாரும் வரலையே. அதுக்கடுத்து பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்ததுவும். முன்னாடி எப்படி இருக்குது, அப்படியே ஒரு அழகான ஒரு மரத்தை பார்த்து குயில்கள் எல்லா எல்லா பறவைகளும் உன்கிட்ட இருந்து அப்படியே பாடல் படிக்கிற மாதிரியும், மூடும் பனித்திரையோடு புவிக்கொரு மேகம் கொடுத்தன. மூடு பனி எப்படி இருக்கும், அப்படியே அதிகாலை பொழுதில் அப்படி மூடு பனி ஒரு மாதிரி, அதே மாதிரி நீ உன்னுடைய மரங்கள் வந்து அப்படி அழகாக அப்படி இருந்தது மாதிரியும், ஆடும் கிளை மிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவும். சிறுவர்கள் பூரா மிசைனா மேலே மேலே போய் என்ன செய்கிறாங்க, அப்படியே வந்து விளையாடுறாங்க. ஏடு தரும் கதையான முடிந்தது. இதெல்லாம் வந்து ஏட்டில் எழுதி வைக்கிற மாதிரி கதை மாதிரி முடிஞ்சு வச்சு, ஆனால் இன்றைக்கி அது வெறும் கனவாக தான் இருக்குது, வெறும் என்றும் கனவே அப்படின்னு கவிஞர் சொல்கிறாரு. சரிங்களா? அதாவது பாடு ஒரு நாள் என்ன செய்யுது, குருவி குருவி ப குயில்கள்லாம் பாடும், உனக்கு ஒரு பாடல் புரியணும், மூடு பண்ணி திரும்ப நீ அழகாக இருக்கணும், சிறுவர்கள்லாம் உன் மரத்தில் ஏறி விளையாடணும் அப்படியெல்லாம் நினச்சி உனக்கு அது வந்து கதையாகத்தான் ஏடுல எழுதிக்கக்கூடிய கதையாகத்தான் உனக்கு முடிஞ்சு வச்சு, அது வெறும் கனவாகத்தான் முடிஞ்சு வச்சுன்னு சொல்லி பாடுறாரு. இன்னொரு தடவை பாருங்கள். மொட்டை கிளையோடு நின்று தினம் பெரும் மூச்சு விடு மரமே. மொட்டை கிளையாக இருக்குது, ஆக்சிஜன் இல்லாமல் என்னைக்கு நம்மளை அப்படி பெருமூச்சு மூச்சு விடுறதுக்கு கஷ்டமாக இருக்குது. வெட்டப்படும் ஒரு நாள் வரும் என்று விசனம் அடைந்தனையோ, என்னைக்கு நம்மளை வெட்ட போகிறாங்களோ அப்படின்னு சொல்லி கவலையாக இருக்குது. விசனம்னா கவலையாக இருக்குது. குந்தல் நிழல் தர கந்த மலர் தர கூரை விரித்த இலை. குந்தன்னா உட்காரக்கூடிய எல்லா மக்களுக்கும் உட்காரக்கூடிய நிழல் தரவும், கந்தனா மலர் மனம் வீசக்கூடிய மலராகவும், கூரை விரித்து அப்படி அடர்ந்த மரமாகவும் இருந்த இலை இன்னைக்கு எப்படி இருக்குது? வெந்து கருகிட இந்த நிறம் வர வெம்பி குமந்தனையே. குமந்தனேனா என்னது? வெந்து, சூரிய வெப்பத்தில் வெம்பு வெந்து வெதும்பி அப்படியே என்ன செய்யுது? குமிஞ்சு குமைந்து போய் இருக்குது. கட்டை என்னும் பெயர் உற்று கொடுந்துயர் பட்டு கருகின. கட்டைங்கிற கருகினால உனக்கு இப்போ என்ன ஆயிடுச்சு? கட்டைன்னு பேர் ஆகி போச்சு. பட்டை என்னும் உடை இற்று கிழிந்தெழில் முற்றும் இழந்தனையே. பட்டை மாதிரி உன்னை எப்படி மனுஷனுக்கு ஆடை எப்படி கிழிஞ்சு தொங்குதோ அதே மாதிரி உனக்கு என்ன செய்யுது? பட்டை வரல எல்லாம் கீறி பிறக்கி அப்படி தொங்கிக்கிட்டு இருக்கு. காலம் எனும் புயல் சீறி எதிர்க்க கலங்கும் ஒரு மனிதன் ஓலமிட கரம் நீட்டியது போல் இடர் எய் எய்தி உழன்றனையே. காலம் ஒரு மனுஷனுக்கு வந்து நிறையா வந்து கற்றுக் கொடுக்குது. உதவி மற்றவங்ககிட்ட நீட்டினாலும் உதவி கிடைக்கல. அதே மாதிரி உனக்கும் உதவி கேட்டு நீ என்ன செய்யல, உழன்று போய் மனிதன் மாதிரி நீயும் உதவி கேட்டு நிற்கிற, ஆனால் ஒன்றும் கிடைக்கல. அதுக்கு அடுத்து அடுத்து என்ன செய்யுது? பாடும் பறவைகள் கூடி உனக்கொரு பாடல் புனைந்து. ஒரு நாள் உனக்கு வந்து பாடல்கள் வந்து என்ன செய்யும்? ப பறவைகள் ப எல்லாமே வந்து உன் மரக்கிளைகள்லேருந்து பாடல்கள் பாடும். மூடு பனித்திரையோடு புவிக்கொரு மேகம் கொடுத்த. மூடு பனித்திரை எப்படி அழகாக இருக்கோ அதே மாதிரி நீ ஒரு நாள் கிளைகளோட மூடி இருப்ப. ஆடுங்கிளை மிசை ஏறி சிறுவர் குதிரை விடுத்ததுவும். சிறுவர்கள்லாம் உன் மேலே என்ன செய்வாங்க? மிசைனா மேலே கிளைகள்லாம் ஏறி விளையாடுவாங்க. இதெல்லாம் ஏடுங் தருங்கதையாக முடிந்தன. இதெல்லாம் ஏ நான் நினச்சிக்கிட்டு இருக்கேன், இதெல்லாம் ஏட்டில் கடத்த முடியாதான் இருக்கும் அன்றுன்னு இது என்ற வெறும் கனவேன்னு சொல்கிறாரு. சரி, பொருள் பார்த்தீங்கன்னா விசனம்னா கவலை, குந்தகம் அப்படின்னா குத்த வைக்கிறது உட்கார்றது, கந்தகம்னா மலர். இது பூரா இலக்கண குறிப்பு. சரிங்களா? இலக்கண குறிப்பு என்ன சொல்லுது பாருங்க. வெந்து, வெம்பி, எய்தி. அப்போ வெந்து ஊ, அந்த ஊ சவுண்ட் வரும் இல்லையா? வெம்பி, எய்தி, ஈ, இது எல்லாம் வந்து வெந்து கருகிட. வெந்து அப்படின்னா வெந்து, வெம்பி, இதெல்லாம் நமக்கு பொருள் தராத வார்த்தைகளாக இருக்குது. அதாவது கடைசி என்ன அப்படின்னா முடிவு பெறாத எச்சங்களாக இருக்குது அந்த வார்த்தைகள் பூரா. அப்படி வெந்து, படித்த இந்த மாதிரி வந்துச்சுன்னா எச்சங்கள், முடிவு பெறல அந்த வார்த்தை, அது பேர் எச்சம் அப்படின்னு சொல்லுவோம். அதில் பெயரெச்சம் வினையெச்சம் ரெண்டு இருக்குது. சரிங்களா? இந்த வெந்து, வெம்பி, எய்தி அப்படி இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா அது வந்து வினையெச்சங்கள். சரிங்களா? எனது வெந்து, வெம்பி, எய்தி, ஈ சவுண்டு வந்து ஈ ஊ சவுண்டு கடைசி வந்துச்சுன்னா அதுக்கு பேர் என்ன? ஷார்ட்கட்டாக நம்ம போட்டது வந்து வினையெச்சன்னு போட்டுக்கலாம். அடுத்து வந்து பாருங்கள், மூடு பனி. மூடு பனின்னா என்னது? மூடு, மூடுகின்ற, அதாவது அது வந்து காலங்களை குறிக்கக்கூடியது, வெற்பை குறிக்கக்கூடியது. அதனால் இது என்னது?
இன்னொன்று பார்த்தீங்கன்னா மூடு பனி, இதுக்கிடையில் ஏதோ ஒரு உறுப்பு வந்திருக்குது. சரிங்களா? அதுக்கு பேர் தொகை அப்படிம்போம், வினைத்தொகை. தொகைன்னு வந்தாலும் ஏதோ ஒரு வார்த்தைகள் இடை உறுப்புகள் வந்து மறைஞ்சு வந்து அதுக்கு பேர் தான் தொகை. மூடு பனி, மூடு மூடுகின்ற இந்த மாதிரி வரக்கூடியதுனால அது காலங்களை சொல்கிறதுனால வினைத்தொகை அப்படின்னு சொல்லுவோம். அடுத்து மிசைனா வந்து மேலே. சரிங்களா? அடுத்து வந்து ஆடும் கிளை, ஆடுங்கிளை, ஆடுங்கிளைன்னா என்ன அர்த்தம்? ஆடு, ஆடும் கிளை, ஆடு. இது வந்து என்ன அப்படின்னா வந்து இதுவும் வந்து பெயரெச்சத்தொடர். சரிங்களா? இது வந்து முற்று பெறாத ஆடு, ஆடும் ஆடுகின்ற ஆடு அப்படிங்கிற அது முற்று பெறாத கிளை. சரிங்களா? இது வந்து என்ன அப்படின்னா வந்து வினையெச்ச தொடர். மிசை அப்படிங்கிறது மேலே. சரிங்களா? குந்தகனா உட்கார, கந்தகம்னா மலை, மிசைனா மேல், விசனம்னா கவலை. அது வந்து அதுக்கடுத்து வந்து பகுபத உறுப்பிலக்கணத்தையும் பார்த்துக்கணும். நமக்கு tnpscயில் புது சிலபஸில் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. விரித்த, விரி, விரித்த, இத்து, இத்து வருது இல்லையா? விரித்த, விரினா பகுதி, இத்து வந்து சந்தி, இன்னொரு இத்து வந்து இறந்த கால இடைநிலை, ஆனா பெயரச்ச, அதான் சொல்கிறேன்ல, ஆனா பெயரச்ச விகுதி. குமந்தனை, குமந்தனை அது படித்து பாருங்கள், சும்மா நார்மலாக பேசி பாருங்கள். குமந்தனை அப்படின்னா குமைனா பகுதி, இத்துனா சந்தி, இந்து வந்து விகாரம், இத்து இறந்த கால இடைநிலை, அன் வந்து சாரிய, ஐ வந்து முன்னிலை ஒருமை வினைமுற்று. சரிங்களா? அவ்வளோதான். இதை நல்லா பாட்டை ஒரு தடவை ரீட் பண்ணுங்கள். இவர் எழுதியவர் யார்? கவிஞர் தமிழ் ஒளி. அவருடைய இயற்பெயர் விஜயரங்கன். வணக்கம்.